எல்லாருக்கும் வணக்கம். பப்பாசி நடத்தும் புக் ஃபேர் YMCA grounds நந்தனத்தில் நடக்க போகுது. 8ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் அங்கே புக் ஃபேர் போடுறாங்க. இந்த வாட்டி முதல் வாட்டி என் புக்ஸும் அந்த புக் ஃபேரில் வைக்க போகிறோம். ஸ்டால் நம்பர் 435 435க்கு வாங்க. என் புஸ்தகம்லாம் இருக்கும். பின்னாடி நான் சொல்கிறேன் என்னென்ன நாளைக்கு என்னாலேயே அங்கே வர முடியும். அங்கே ஒரு மணி நேரம் நான் வருவேன். நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechiல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஆக்சுவலாக மார்க்கெட் முடிஞ்சப்புறம் தான் ரெக்கார்ட் பண்ணேன், வெளில போயிட்டேன் இன்றைக்கி. அதனால் எண்டில் -38 பாயிண்ட்ஸ் தான் டவுன். ஆனால் ஒன் சம் -90 டவுனில் இருந்தது. இன்றைக்கி ஆக்சுவலி உங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் தான். ஏன்னா கோல்டு கார்த்தால ஏறி இருந்தது 12,870, மத்தியானம் குறைஞ்சிருக்கு 12,800. ஸோ இதே மாதிரி ஸ்டெடியாக இருக்கும். அதே சமயத்தில் ரூபா வந்து 90 கிட்டே இருக்குது. மேலேயும் கீழேயும் போது கார்த்தால RBI விற்றாங்க. ஆனால் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசினது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது. பப்ளிக் செக்டர் பேங்க்கை வச்சு, பப்ளிக் செக்டர் ஸ்டாக்ஸை வச்சு தான் மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்னுங்கிறத உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் நேற்றுக்கும் அதுதான் கதை. நார்மல் டேனா மார்க்கெட்டில் ஒரு 300-400 பாயிண்ட் விழுந்திருக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நேற்று HDFC bank 5% down, இன்றைக்கி 1.5% டவுன், 2 நாளில் 7% டவுன். இண்டெக்ஸில் ஹை வேல்யூ ஸ்டாக்கில் ஒன்று அதுதான். இந்தியாஸ் மோஸ்ட் வேல்யூபிள் பேங்க் அதுதான். அது இறங்கி இருக்கும்போது இன்றைக்கி பேங்க் நிஃப்டி அப்பாக இருக்குது. அதே something danger wrong. HDFC bank கவுந்ததுக்கு main காரணம் லோன் டு டெபாசிட் ரேஷியோ 100 கிட்ட இருக்குது. குடுகுடு பண்டி மாதிரி இன்னைக்கு குறைஞ்சிரும் நாளைக்கு குறைஞ்சிரும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது அவ்வளோ சீக்கிரம் குறையாது, 3 வருஷம் ஆகும். இந்த லோன் டு டெபாசிட் ப்ராப்ளம் வந்தது HDFC பேங்க்கும் மர்ஜ் பண்ணதுனால. அதனால் கீழே இறங்க இறங்க கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க, லாங் டைமுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது இந்தியாஸ் மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனியில் ஒன்று வந்து ரிலையன்ஸு. நேற்று 5% அவுட்டு, இன்றைக்கி ஃப்ளாட்டு, கொஞ்சம் ஸ்லைட்டாக நெகட்டிவ் ஃப்ளாட். பட் ஆயில் வந்து இவர் வாங்குறாரு, அமெரிக்கா சாங்ஷன் வரும் அப்படிங்கிற ஒரே ரூமரில் 5% காலி. இந்தியா டாப் 5ல் 2 பேங்க்கும் ஒரு ரிஃபைனரியும் காலியாக இருச்ச. ஒரு இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக இருக்குன்னா யாரோ இண்டெக்ஸை மேனிப்புலேட் பண்ணுறாங்கங்கிறது கிளியராக தெரியுது. உங்கள் பணம் உங்கள் மியூச்சுவல் ஃபண்டு, என்கிட்ட ஒன்றும் கிடையாது.
ரைட்டுங்களா? குவார்ட்டர் 3 தீபாவளி குவார்ட்டரு. டைட்டன்னா அப்படியே கோல்டே இல்லாமல் சேல் பண்ண குவார்ட்டரு. பிஸ்னஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த பிஸ்னஸ் அப்டேட் ரிப்போர்ட் ரிப்பீட் பண்ணுறதுல அர்த்தம் கிடையாது. ஏன்னா இது வைர ஊசி. ட்ரேடர் ஒரு காலத்தில் ட்ரேடர் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினாங்க. 5% அப்பில் இருக்குது. ட்ரேடர் ஒரே ஹாப்பி. அதோட மோர் ஹாப்பி தங்கமயில். பிஸ்னஸ் அப்டேட் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி 10% ஒரேடியாக குப்புன்னு ஏறிடுச்சு. அதனால் ட்ரேடர் அப்படியே ஜம்பிங் வித் ஜாய். FDA வந்து 5 அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் 5% கீழே விழுந்தது சிப்லா. சிப்லா இப்போ வந்து கன்சிட்ரேஷன் ரேஞ்சில் வந்துடுச்சு. இது மாதிரி ஒரு கம்பெனி வந்து பல வாட்டி கன்சிட்ரேஷன் ரேஞ்சில் வரும், வெளில போகும். இது மாதிரி அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது சிப்லா கன்சிடர் பண்ணுறதுக்கு. இந்த சிப்லா வந்து இவங்களுக்கு நோட்டீஸ் வந்திருந்தாலும் டைரெக்டாக இந்த கம்பெனி கிடையாது. ஃபார்மா தென்னுன்னு ஒரு கம்பெனி கிரீஸில் இவங்களுக்காக வேலை செய்கிறவங்க, அவங்க மேலே தான் அப்சர்வேஷன் வந்திருக்கு. ஏன் சிப்லாவை அடித்தாங்கன்னு எனக்கு புரியல. ஐடிசி 340 கிட்ட சுற்றிட்டு இருக்குது. இன்றைக்கும் கன்சிடர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேங்க. ஸோ எல்லோரும் ரொம்ப அழுதிங்க. வரிசையாக ஒரேடியாக கன்சிடர் பண்ணுற கம்பெனியாக பேசிட்டோம். ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்கிறாரு? நான் தான் வெனிசுலாவுக்கு ராஜா, அங்கே இருக்கிற எண்ணெயெல்லாம் என் எண்ணெய் தான், மக்களும் சந்தோஷமாக கொண்டாடுறாங்க மடுரோ போனதில். மடுரோட விபி வந்து ஆலைக்கு ஆயிலுக்கு ஜால்ரா. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு? 50 மில்லியன் பேரல் ஆயிலை நான் ஆபாய ஸ்வஹா இந்திராய ஸ்வஹான்னு சாப்பிடுவேன் அப்படின்ட்டாரு. வெனிசுலாவில் சாங்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சவுதி கஜானா காலி. சவுதி என்ன பண்ணிட்டான்? ஆயில் விலையை கட் பண்ணிட்டான். ஆயில் க்ரூடு வந்து $48 கிட்ட போயிடுச்சு. ஆனால் உங்களுக்கு 102 ரூபா தான். பாவம் மோட்டா பாய் நேற்று வேறு 5% இறங்கிடுச்சு. மோட்டா பாய்க்கு சந்தோஷமாக ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்போம் நம்ம. உங்களுக்கு தான் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு அது கிடச்சிருச்சு, மோட்டா பாய்க்கு கொண்டாட்டம். இருந்தாலும் எங்கேயாவது ட்ரம்ப் பாகவதர் சாங்ஷன் பண்ணிடுவாராங்கிற பயமும் இருக்குது. ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்கிறாரு? Modi is not happy with me because I have put tariffs, but I can increase டேரிஃப்ஸுங்கிறாரு. அது எங்கே போய் முடியும்னு தெரில. இதனால் என்னடானா திருப்பூரில் ஜான்வரி மாதம் வரக்கூடிய கொஞ்சம் ஆர்டரும் கேன்சல் ஆகிடுச்சு. விட வின்டர் சீசன் முடிஞ்சிடுச்சு, கிறிஸ்மஸ் சீசன் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஸ்ப்ரிங்கும் காலின்னு நினைக்கிறேன். சம்மர் டிஷர்ட்டு கூட போயிடும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கங்க. ஏன்னா ட்ரம்ப் பாகவதர் ஆடுற டான்ஸை பார்த்தா ஒன்றுமே கிடையாது. எது இந்தியாவுக்கு போய் டேரிஃப் கிடையாதுன்னு. இப்போது ஹிந்து பேப்பரில் ஒர்க் பண்ணுற சுவாசினி ஐதர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்தியன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ட்ரம்ப்போட ரெண்டு க்ளோசஸ்ட் அலையை கூப்பிட்டு ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்குது. அப்போ நம்ம வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு இருந்தபோது ஃபோனை போட்டிருக்காங்க ட்ரம்ப்புக்கு. அதை பற்றி ஹைதர் பேசியிருக்கிறாங்க, சுஹாசினி மேடம். அதனால தான் ட்ரம்ப்பு சொல்கிறாரு, மாலையை எனக்கு சீக்கிரம் போடுன்னு. எவ்வளோ நாள் மாலையை டிலே பண்ணுறோமோ அவ்வளோ நாள் நம்மளுக்கு கஷ்டம். இப்போ மோர் மோர் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நோபல் ப்ரைஸுக்கு நாமினேட் பண்ணியிருந்தால் நம்மளுக்கு காசாக பணமா? டேரிஃப் இல்லாமல் திருப்பூர்லாம் நல்லா இருக்கும். அதனால் இது திருப்பூர்னால் நான் ஆம்பூர், வாணியம்பாடி, ஈரோடு, கரூர் எல்லா ஊரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். லூதியானா எல்லாமே. சரி, இது ஆயிடுச்சா? கோல்டு வந்து சர்ஜி ஏறிண்டே இருக்குது. டாடா ஸ்டீல் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் யூரோப்பில் இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் போகிறோம், இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். NINL நிலாஞ்சல்னு ஒரு பிளான்ட்டை கார்மெண்ட்டை சீப்பாக வாங்கினோம், அங்கே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். லாங்ஸ் மார்க்கெட்டில் நாங்கள் டாமினேட் பண்ணல, இப்போ லாங்ஸ் மார்க்கெட்டை நாங்கள் டாமினேட் பண்ண போகிறோம்னு. 35 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது. வேடிக்கை பார்க்குறத தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு காலத்தில் நம்ம கன்சிடர் பண்ண ஸ்டாக்கு டப்பாஸ் லிஸ்ட்லேருந்து வைரல் ஊசிக்கு போனதில் இது ஒன்று. இப்போ டாட்டா பவர் என்ன சொல்கிறாங்கன்னா, சோலார் மேனுஃபேக்சரிங் யூனிட்டு ஆந்திராவில் பெருசாக ஒன்று பண்ண போகிறாங்க. இது வேஃபர்லேருந்து எல்லா விஷயமும் பண்ண போகிறதா பேசியிருக்கிறாங்க. ஆனால் இது வைர ஊசி தொட முடியாது. ஐடிசியோட பேக்கேஜ் ஃபுட்டு பிஸ்னஸ் குறைஞ்சிருக்கு, இருந்தாலும் அவங்க இன்னும் எக்ஸ்பேன்ஷன்னு சொல்கிறாங்க. ஓவரால் எல்லா எஃப்எம்சிஜியும் குறைஞ்ச மாதிரி இவங்களுக்கும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. JSW MG மோட்டர்லேருந்து ஏன் எம்ஜி கழட்டிக்கிட்டு வெறும் டெக்னாலஜி பார்ட்னர்னு சொல்லிட்டான்னா, இப்போ தான் $1 பில்லியன் பண்ணாங்க இந்த வருஷத்தில். ஆனால் நஷ்டம் பயங்கரமாக சர்ஜாயிருக்கு. ஜேஎஸ்டபிள்யூக்கு ஊரெல்லாம் கடன், கடலாம் ஊர். அதனால் இப்போ என்ன ஆகும்னு தெரியாது. மீஷோட ஷேர் லாக்இன் பீரியட் முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் சரக்கை விற்றாங்க, விலை விழுகுது. ப்ராஃபிட்டே பண்ணாத கம்பெனி எவ்வளோ நாள் ஃப்ளோட் ஆகுதுன்னு பார்க்கலாம். சிசிஐ இந்தியாவில் இருக்கிற எல்லா steel company including Tata Steel and garment எஸ்ஐஎல்லையும் சேர்த்து, டே நாட்டி பாய்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு கார்ட்டல் பண்ணி ரேட்டை ஏற்றி இருக்கிறீங்க. நாட்டி பாய் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனை தான் சொல்லுது, உங்களை வடிகொண்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லுது. நாங்கள் இவங்கள்ட்ட கற்றுக்கிட்டோம். ஆர்பிஐ என்ன சொல்லலாம், நம்ம வேதாந்த வழியே போவோம், அம்மையாருக்கும் காசு தேவைப்படுது, அதனால் இருக்கிற காசெல்லாம் டிவிடெண்ட்டாக கொடுக்கலாம்னு டிவிடெண்ட் ரூலை ஏற்ற போகிறேன் அப்படின்னு ஆர்பிஐ சொல்லியிருக்குது. இந்தியன் ஸ்டார்ட் அப்ஸு காசே கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம் மக்கள். பிஇ இல்லை, காசு இல்லை, நம்ம மியூச்சுவல் ஃபண்டு இருக்க பயமே, என்ன குப்பையை காட்டினாலும் மியூச்சுவல் ஃபண்டு காசை போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம், அதனால் எங்கள் குப்பையில் போடுங்கன்னு பல பேர் சுற்றிட்டு இருக்கிறதா செய்தி வந்திருக்கு. ஏன்னா பிஇ ஃபண்டு இல்லை, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் காசை போடலான்னு பல பேர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்தியன் ஸ்டார்ட் அப்பெல்லாம் ஒரே கட்டத்தில் இருக்குது. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்காங்க இந்தியன் ஸ்டார்ட் அப்ஸு. இன்றைக்கி மார்க்கெட்டு உங்களுக்கு கார்த்தால நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. நம்ம பல ஸ்டாக்கை பற்றி பேசியிருக்கிறோம். டாலரும் வீக்காக இருக்குது. எல்லாரும் செமிக்ளூடைட் பண்ண போகிறாங்க. செமிக்ளூடைட்டு ஒரு 6000 கோடி மார்க்கெட்டு. நாட்கோ ஆல்ரெடி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கான். ஏன் உங்கள் பேட்டன்ட்டை நீங்கள் எவர் கிரீன் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, எவர் கிரீன் பண்ணது தப்பு, இன்றைக்கே லைசன்ஸை கேன்சல் பண்ணு அப்படிங்கிற கேஸை வந்து டெல்லி ஹைகோர்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நோவர் நாட்டிஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க. மார்ச் மாதம் பேட்டன்ட்டு எக்ஸ்பயர் ஆகிடும். செமிக்ளூடைட்டோட விண்டோ திறந்துடும். ரெட்டி, நாட்கோ இவங்கெல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. நாட்கோ எஸ்பெஷலி இந்தியன் மார்க்கெட்டை பார்க்காது, வெளிநாட்டு டாலர் மார்க்கெட்டை பார்த்து தள்ள பார்க்கும். டாக்டர் ரெட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ப்ரெஸ் ரிலீஸில் இந்தியாவில் first hepatitis E vaccine launch பண்ணியிருக்கு. இது வந்து அப்ரூவ் ஆன வேக்சின்லாம் இதுதான் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் டாக்டர் ரெட்டியும் கன்சிட்ரேஷன் லிஸ்ட்டில் இருக்குது. இன்றைக்கி அப்படியே ரியல் பட்ட சரம் மாதிரி லிஸ்ட்டு படித்தேன். இதெல்லாம் கன்சிடர் பண்ணிங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கி இருக்கிற செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒர்க் ஷாப் பண்ணுறீங்களான்னு. ஸோ எங்கள் டீம்லேருந்து சில்ட்ரன்ஸ் ஒர்க் ஷாப் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏஜ் 5 to 12 age வைஸாக பிரிச்சுப்பாங்க. 24th of January and 25th of January Hanumantha ரோட்டில் ஆர்ட்ரி அப்படிங்கிற சென்டரில் பண்ணுறாங்க. ஹாஃப் அ டே இருக்கும். 4 செப்பரேட் பேட்சஸ். ஒரு ஒரு பேட்ச்லேயும் லிமிட்டெட் நம்பர் ஆஃப் சீட்ஸு. கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக இது ரெண்டாவது புஸ்தகம் நாங்கள் எழுதியிருக்கோம். இந்த புஸ்தகம் வந்து ஃபைனான்ஷியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட்ஸ் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் 10, 12க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஃபுல்லாகவே கலர் புக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Moneypage.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15ம் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.